Tubetamil வணக்கம். இந்தியா பாகிஸ்தான் இடையேயான மோதல் 54 வருடங்கள் காணாத படுமோசமான ஒரு இடத்தை நோக்கி நேற்று இரவும் இன்று அதிகாலையும் சென்றிருப்பதாகவும், இத்தகைய நிலையானது இதுவரை இல்லாத தாக்குதல் என்றும், இரு தரப்பும் மிக மோசமான ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்றும் ஐரோப்பிய செய்திகள் தெரிவித்திருக்கின்றன. இதில் முக்கியமானது, இந்தியாவினுடைய விவகாரம் தொடர்பான நிபுணர்கள் பெரும் போர் ஒன்றிற்கான ஆபத்தான புள்ளியை நோக்கி விவகாரம் செல்வதாக குறிப்பிடுகின்றார்கள். இந்தியா பாகிஸ்தானுடைய 3 வான்படை தளங்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கின்றது. இந்த தாக்குதல்களை தாம் தடுத்ததாக பாகிஸ்தான் கூறினாலும் பாகிஸ்தானும் அதுபோல தாக்குதலை நடத்தி இருக்கின்றது. இதில் இருக்கின்ற முக்கியமான பிரச்சனை என்னவென்றால், காஷ்மீரை உள்ளடக்கியதாக இந்த தாக்குதல் அமையவில்லை. இதற்கு முன்னர் 1971, 1999 கார்கில் போர் ஆகிய இரண்டு போர்களிலும் மட்டுப்படுத்தப்பட்ட இலக்குகளை வைத்து இந்த இரண்டு நாடுகளும் போரை நடத்தின. பெருந்தொகையான குடியிருப்புகளை கொண்ட இந்த நாடுகளில் போரை பரவலாக்கம் செய்வார்களாக இருந்தால் பெரும் மனித இழப்புகள் ஏற்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. உள்ளக கட்டமைப்புகள் பெரும் சேதமடையும். இந்த நிலையில் காஷ்மீரையும் தாண்டி விவகாரம் வெளியே சென்றிருக்கின்ற காரணத்தினால் இது பாரதூரமானதுதான் என்று டென்மார்க்கினுடைய தென்னாசிய விவகார நிபுணர்களினுடைய கருத்து வெளியாகி இருக்கின்றது. பாகிஸ்தானினுடைய 3 தளங்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் 13 பொதுமக்கள் கொல்லப்பட்டு 50 பேர் படுகாயமடைந்திருப்பதாக பாகிஸ்தான் தெரிவிக்கின்றது. இந்த தகவலை பாகிஸ்தானினுடைய அனர்த்த கால பிரிவு அறிவித்திருக்கின்றது. சமகாலத்தில் பாகிஸ்தான் ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகள் ட்ரோன் மூலமாக தாக்குதலை நடத்தியிருக்கின்றது. பாகிஸ்தானில் இருந்து சீனாவினுடைய ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கியும் இந்தியாவிலிருந்து பிரான்சினுடைய ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகளும் பெரும் வான வேடிக்கைகளை நடத்தி கொண்டிருக்கின்றன. நேற்று இரவு முழுவதிலும் மோசமான தாக்குதல்கள் நடைபெற்றதாக காஷ்மீரினுடைய முதல்வர் தன்னுடைய வீடியோ தளத்தில் காட்சிகளை வெளியிட்டிருக்கின்றார். இந்தியாவினுடைய ஆளில்லா விமானங்களும் ஏவுகணைகளும் இருள் வெளியில் வெளிச்ச கீற்றுகளாக பறப்பதை அந்த காணொளியில் காண முடிகின்றது. இரு தரப்பிற்கும் இடையே யுத்த நிறுத்தம் ஒன்று ஏற்பட்டதன் பின்னதாக ஏற்பட்டிருக்கின்ற பாரிய யுத்த முறிவு இதுவாகும். இந்த யுத்த நிறுத்தமானது இப்படியான ஒரு முறிவிற்குள் செல்லும் என்பது நிபுணர்கள் ஏற்கனவே குறிப்பிட்ட விடயம்தான். ரவீந்திரன் கபூர், டென்மார்க்கினுடைய கோபன்ஹேகன் பல்கலைக்கழகத்தில் இருக்கின்ற தென்னாசிய விவகார நிபுணர் கூறுகின்ற பொழுது, தான் முன்னர் அறியாத மிக மோசமான ஒரு தாக்குதலை இவர்கள் எதற்காக நடத்துகின்றார்கள் என்பது பெரும் போர் ஒன்று ஆரம்பிப்பதற்கான அபாய சங்கொலியாகவே இது இருப்பதாக சுட்டிக்காட்டுகின்றார். நிலைமை இரண்டு நாடுகளும் ஒட்டுமொத்த நிலப்பரப்பையும் போர்க்களமாக்குகின்ற இடத்தை நோக்கி வேக வேகமாக விரைந்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் பாகிஸ்தானினுடைய இன்றைய இருத்தலானது மத்திய கிழக்கு போர் நெருப்பு பற்றக்கூடிய இடத்தில் தான் இருக்கின்றது. ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் இடையே இருக்கின்ற இடைவெளியானது பாதுகாப்பானது அல்ல.
எனவே விவகாரம் மத்திய கிழக்கில் இருந்து பெரும் தீ நெருப்பாக, சுனாமி வெள்ளமாக இந்த நெருப்பு வெள்ளம் ஓடி செல்லக்கூடிய அபாயம் இருக்கின்றது என்று அவர் குறிப்பிடுகின்றார். இருதரப்பும் பெரும் போரை விரும்பவில்லை என்று கூறினாலும் கூட ஒருவரை மற்றவர் பாதுகாக்கின்ற பொழுது இருவரும் போர் புரிய வேண்டிய நிலையை நோக்கி தள்ளப்படுகின்றார்கள். இருவருடைய போரினுடைய விடையும் பெரும் போருக்குள் இருவரையும் கொண்டு சென்று விட்டுவிடுமே அல்லாமல் போரின் அளவை குறைப்பதன் மூலமாக இதை தணித்துக் கொள்ளலாம் என்கின்ற விவகாரத்திற்குள் இருவரும் செல்ல முடியாத அளவிற்கு இருதரப்பு பொதுமக்களினுடைய ஆரவாரங்களும் இருப்பதனால் வான வேடிக்கைகளை காட்ட புறப்பட்டு பெரும்போருக்குள் சிக்க வேண்டிய அபாயம் இருக்கின்றது என்பது இந்த நிபுணர் தரும் கருத்தினுடைய சாராம்சமாக இருக்கின்றது. இந்த விவகாரத்தில் சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கு சர்வதேச வல்லரசுகள் விரைந்து வந்திருக்கின்றன. ஒருபுறம் அமெரிக்கா, மறுபுறம் சீனா, இன்னொரு புறம் சவுதி அரேபியா. இதில் அமெரிக்கா இந்தியாவின் பக்கமாக ஆதரவளிக்கின்றது, சீனா பாகிஸ்தானுக்கு ஆதரவளிக்கின்றது. இதனால் அமெரிக்காவை நம்ப பாகிஸ்தான் தயாரில்லை, சீனாவை நம்ப இந்தியா தயாரில்லை. இந்த இருவரும் மத்தியஸ்தர் தரத்தில் இருப்பதற்கு இருவரும் விரும்பவில்லை. ஆனாலும் கூட டொனால்ட் ட்ரம்ப் பல மணி நேரங்கள் பேசி யுத்த நிறுத்தத்தை கொண்டு வந்திருப்பதாக கூறிய சொற்ப நேரத்தில் இந்த யுத்த நிறுத்தம் முறிவடைந்து போயிருக்கின்றது. முஸ்லிம் நாடுகளினுடைய தரப்பில் சவுதி அரேபியா வந்து இறங்கினாலும் கூட சவுதி அரேபியாவால் இதில் ஒரு மத்தியஸ்தம் வகித்து பிரச்சனை தீர்வொன்றை ஏற்படுத்துவது இலகுவான விடயம் அல்ல. பாகிஸ்தானை பொறுத்தவரையில் அவர்களும் யுத்த நிறுத்தத்துக்கு தயார், இந்தியாவும் தயார். ஆனால் தயார் என்றாலும் போர் தொடர்கின்றது. இருவரும் மோசமான இடத்திற்கு செல்லாமல் தராசில் போட்டு நிறுத்தால் பாகிஸ்தானும் இந்தியாவும் சமநிலையில் இருக்கின்றன என்பதை காட்டுவதையே விரும்புகின்றார்கள். ஜம்மு காஷ்மீர் முதல்வர் ஓமர் அப்துல்லா ஸ்ரீநகர் பகுதியில் இந்தியாவினுடைய தாக்குதல் நடைபெற்றிருப்பதாக தெரிவிக்கின்றார். பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் யுத்த நிறுத்தத்திற்கு தயார் என்று கூறி யுத்த நிறுத்தம் ஏற்பட்டிருக்கின்றது பெரும் பாராட்டிற்குரியது என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறி அவர் தூக்கத்திலிருந்து எழும்புவதற்கு முன்னர் வான வேடிக்கைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பாகிஸ்தான் யுத்த நிறுத்தத்தை மீறியதாக இந்தியா குற்றம் சாட்டியிருக்கின்றது. இந்தியா யுத்த நிறுத்தத்தை மீறியதாக பாகிஸ்தான் குற்றம் சாட்டியிருக்கின்றது. இந்திய அணியும் பாகிஸ்தான் அணியும் கிரிக்கெட் ஆடுகின்ற பொழுது என்ன நடைபெறுமோ அதுதான் இப்பொழுது யுத்த களத்திலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதற்கிடையில் பாகிஸ்தானினுடைய பாதுகாப்பு பிரிவு அவசர கூட்டத்தை நடத்தி இருக்கின்றது. பாகிஸ்தானினுடைய அணுகுண்டுகளினுடைய எதிர்காலம் என்ன என்பது குறித்து இவர்கள் பேசியிருக்கின்றார்கள். பாகிஸ்தானினுடைய அணுகுண்டு கட்டமைப்பு மீது தாக்குதல் நடைபெற்றால் என்ன செய்வது? அதே பிரச்சனை இந்தியாவிற்கும் இருக்கின்றது. ஒரு காலமும் இரண்டு நாடுகள் அணுகுண்டுகளை வைத்துக் கொண்டு இது போன்ற தடுக்க முடியாத போர்களுக்குள் செல்லுதல் கூடாது. ஒரு வேளை சீறி பாய்ந்து விடுமாக இருந்தால் உலகம் அணுகுண்டு போருக்குள் சிக்கப்படக்கூடிய அபாயம் இருக்கின்றது. இந்தியாவும் பாகிஸ்தானும் மட்டும் அணுகுண்டை பாவிப்பார்களாக இருந்தால் மற்ற உலக நாடுகளும் சீர்வாணங்களை வெடிக்க தொடங்கிவிடும். அதன் பின்னர் உலகம் மிக பெரும் சிக்கலில் சிக்கிவிடும் என்பதனால் உலக வல்லரசுகள் இதை தடுப்பதற்கு வரிசையில் இப்பொழுது நிற்கின்றன. இந்த யுத்தத்தின் பின்னதாக இரு தரப்பும் ஒரு பெரும் போரை விரும்பவில்லை என்று கூறுவது உண்மைதான். ஆனால் பெரும் போரை இருவரும் விரும்பவில்லை என்றாலும் இருவருடைய பயணமும் பெரும் போரொன்றை நோக்கிய பயணமாகவே இருக்கின்றது. அந்த பயணத்தையும் அவர்கள் விரைவாக முன்னெடுத்திருக்கின்றார்கள். இன்றுள்ள பொருளாதார சர்வதேச சர்வதேச தடகள சூழ்நிலையில் இந்த போரினுடைய பாதிப்புகள் என்ன? முதலாவது, இந்த இரு நாடுகளும் போர் புரியாமல் இருந்திருந்தால் அவர்களை நோக்கி சர்வதேச நிகழ்ச்சி திட்டம் உள்ளே புகுந்து அவர்களை சிக்கலில் மாட்டி இருக்காதா என்ற கேள்வியை உலக ஊடகங்கள் கேட்கவில்லை. எனவே இந்த போர் சரியா தவறா என்பதை இரண்டு நாடுகளும் நன்கு புரிந்திருக்கும் என்பதிலும் மாற்று கருத்திற்கு இடமில்லை. காற்று வந்ததும் கொடியசைந்ததா, கொடியசைந்ததால் காற்று வந்ததா? கொடி அசையாமல் இருந்தால் காற்று வரும், அதைவிட கொடி அசைந்தால் காற்று கொடிக்கு ஏற்றவாறு ஆடும் என்று சர்வதேச நிகழ்ச்சி திட்டத்தை முறியடிப்பதற்கான ஒரு போரா இது என்ற சுவாரஸ்யமான கேள்வியும் இருக்கத்தான் செய்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.